Kanni Theivam Thunai. கன்னி தெய்வத்தை வணங்கக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு பல நாட்களுக்கு பிறகு இன்று உங்களிடத்திலே பேச வந்திருக்கிறேன். 2 நாட்களுக்கு முன்பாக மதுரை அருகே இருக்கக்கூடிய, அதாவது முந்தானத்து மதுரை அருகே இருக்கக்கூடிய பிரம்மனூர் என்ற கிராமத்துக்கு சென்றிருந்தேன். அங்கே சுமார் 17 நபர்கள் நான் பேசுவதை, கன்னி தெய்வத்தை பற்றி சொல்வதை அழகாக அருமையாக இருந்த இடத்தில் இருந்து கொண்டு கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அவர்களுக்கு கன்னி தெய்வத்தை பற்றி சொல்வதற்காகவே 2 நாட்கள் எடுத்துக்கொண்டு அங்கே சென்று கன்னி தெய்வத்தை பற்றி சொல்லிக் கொடுத்துவிட்டு நேற்று இரவு மீண்டும் என்னுடைய இல்லத்திற்கு வருகை புரிந்தேன். அன்பு உறவுகளை, ஏன்டா இப்படி அலையிறான், எதுக்குடா இப்படி அலையிறான் அப்படின்னு சில உறவுகள் நினைக்கிறாங்க. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்தில் ஆர்வம் இருக்கும். என்னுடைய ஆர்வமும் என்னுடைய நாட்டமும் கன்னி தெய்வத்தின் அருமை பெருமைகளை உலகிற்கு எடுத்துச் சொல்ல வேண்டும், கன்னி தெய்வத்தை வணங்கி பல குடும்பங்கள் வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. எனக்கும் தொழில் இருக்கிறது, எனக்கும் குடும்பம் இருக்கிறது. அதையெல்லாம் யோசித்து கொண்டிருந்தால் நான் இந்த பணியை செய்யவே இயலாது. ஆனால் இந்த பணியை, இந்த ஆன்மீக பணியை செவ்வன செய்து வருகிறேன் என்று தான் கூற வேண்டும். அவ்வளவு மகிழ்ச்சி. இன்றெல்லாம் முந்தானத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் போன இடத்துல நேற்று அமர்ந்திருந்து பேசும் பொழுது சுமார் 5 குழந்தைகள் அதில் இருந்தார்கள். ஒருவர் கூட இடையில் எழும்பவில்லை. அப்படியே நான் பேசுவதை ரசித்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதுதான் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். பெரியவர்களாவது தன் குடும்ப பிரச்சனை, சூழ்நிலை இதையெல்லாம் அறிந்து இருந்து கொண்டு பேசுவதை கேட்கலாம். ஆனால் சிறு குழந்தைகளும் நான் பேசுவதை நிதானத்தோடு, சிரித்த முகத்தோடு, ஆச்சரியத்தோடு என்னை உற்று நோக்குவதையும் என்னை நான் பேசுவதை கவனிப்பதையும் பார்க்கும் பொழுது நாளைய உலகம் கன்னி தெய்வத்தின் உலகமாக நிச்சயமாக ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதனால் பிற தெய்வங்களுக்கு போட்டியானா இல்லை இல்லை அப்படிலாம் சொல்ல வரல. கன்னி தெய்வம் பெற்றவர்கள் அனைவருமே கன்னி தெய்வத்தின் ஆசீர்வாதத்தை பெற்று வாழ்வில் வளமோடும் நலமோடும் வாழ்வார்கள் என்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் குழந்தைகளெல்லாம் அவ்வளவு ஆர்வமாக கவனிக்கிறார்கள், அவ்வளவு ரசனையாக கவனிக்கிறார்கள். வெற்றி உறுதி. மகிழ்ச்சி உறவுகளே, மீண்டும் இந்த பணியை செய்துவிட்டு நம் ஊருக்கு வந்து இந்த பதிவை இன்று போடுகிறேன். நாளை மறுதினம், அதாவது வருகின்ற 29ஆம் தேதி நான் சென்னையில் இருப்பேன். சென்னை சாலிகிராமத்தில் இருப்பேன் என்பதை கூறிக்கொள்கிறேன். என்னை சென்னை உறவுகள் சிலர் சந்திக்க வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். தாராளமாக வாருங்கள், சென்னையில் சந்திப்போம். மகிழ்ச்சி. நேரடியாக கேள்வி பதிலுக்குள் செல்லலாம் என்று நினைக்கிறேன்.
அண்ணா வணக்கம். நான் வள்ளியூரின் அருகில் இருக்கிறேன். ஆனால் எங்கள் சொந்த ஊர் களக்காடு அருகே மாவடி. எங்கள் அன்னி ஊர். நாங்கள் வீடு கட்டி இருக்கிறோம். அன்னி ஊரில் வீடு கட்டி இருக்கிறோம். 14 வருடம் ஆகிறது. நல்லா இருக்கோம். ஆனால் ஒரு 4 வருடமாக எனக்கு உடம்பு சரியில்லை என்றால் நல்லா இருப்பேன். திடீர்னு தலை சுற்றும். ஒரு மாதிரி தலையில் அடிபட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி மயக்கமாக வந்து நான் எல்லா இடத்திலையும் இதுக்கு பார்த்துட்டேன். எதுவும் சரியாக வரல. போன வருடம் ஐயா சிவச்சந்திரன் கோயிலுக்கு போனோம். உன் தெய்வம். அன்பு உறவுகளே, ஒரு நிமிஷம் அடுத்த இதை பார்ப்போம். இவங்க எழுதி அனுப்பியிருக்காங்க, அதை நான் ரொட்டேட் பண்ணி பார்த்து தான் வாசிக்க முடியுது. உன் தெய்வம் உன்னிடம் துணி கேட்கிறது. அதன் பிறகு வீட்டில் எங்கள் அண்ணிக்கிட்ட சொன்னேன். அவங்க நம்ம வீட்டில் கன்னி உண்டுன்னு சொன்னாங்க. ஆனால் அது தாத்தா கூட பிறந்தது என்று சொன்னாங்க. சரின்னு நான் எல்லார்ட்டையும் பேசி மொத்தம் 8 குடும்பம் அவங்க எல்லார்ட்டையும் பேசி செலவு செய்தோம். இப்போ கொஞ்சம் பரவாயில்லை. ஆனால் நான் செலவு செஞ்சு ஒரு மாதத்தில் வீட்டின் மேலே ஒரு ரூம் எடுத்து அதில் மதில் போட்டு இப்போ துணி தைக்கிறேன். மதிலா மிஷினை மதில்னு எனக்கு தெரியுது. கொஞ்சம் தெளிவாக எழுதி அனுப்புங்க அன்பு உறவுகளே. நான் டெய்லர். இதற்கு முன்னாடி என்னால் வீட்டில் இருக்க முடியாது. ஆனால் வேலை செய்யணும், துணி கொடுக்கணும்னா தச்சு கரெக்டாக கொடுத்துருவேன். யாராவது வந்தால் அடுத்த பக்கம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மக்களே. படுத்து இருந்தாலும் எந்திரிச்சு நல்லா பேசி துணி வியாபாரமும் செய்வேன். எங்கூட யாரோ பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அசைவம் சாப்பிட முடியலை. யார் வீட்டிலையும் சாப்பிட முடியலை. தண்ணி கூட யார் குடித்ததையும் குடிக்க முடியலை. என் மேலே சாமியும் வரும். குலசைக்கு மாலை போடுவேன். மாலை போட்ட பிறகுதான் இது எல்லாமே நடக்குது. மருத்துவமனையிலும் பார்த்து விட்டேன், சரியாகலை. இப்போ என் வீட்டுக்காரரின் சித்தி அந்த கன்னி 9 வயதில் போஸ்டில் தலையை முட்டி இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. மீண்டும் அடுத்த பக்கம்.
ஆனால் நான் என் மனதில் பேசுகிற மாதிரி கேட்ட எனக்கு நல்லா இருக்குது. வெளியே சாப்பிட்டா சைவம் சாப்பிடாம இப்போ ஒரு வருடம் முடிந்து விட்டது. நாங்கள் பதி வச்சிருக்கேன். எங்கள் அத்தான் மகளுக்கு கண்ணியை எடுத்த நாளுக்கு கரெக்டாக எங்களை அங்கே வர வச்சது. நாங்கள் களக்காட்டில் இருந்து வரும்போது என் கணவர் கண்ணில் தூசிப்பட்டு வண்டி ஓட்ட முடியாமல், சரி அண்ணன் வீட்டில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாம் என்று நாங்கள் போனோம். ஆனால் அங்கே போன பிறகுதான் தெரியுது இன்னைக்கு செலவு பண்ணின நாள் என்று. அடுத்த பக்கம் நீங்கள் எழுதியிருக்கிறது ஒன்றும் வித்தியாசமாக இல்லை போகுது. தெளிவாக எழுதாண்டாமா? ஒன்று ஒன்று ஒவ்வொரு பகுதியாக கேள்வி கேட்கணும். நீங்கள் ஒரு மொத்த இதையும் சொல்லிட்டீங்கன்னா நான் இதுக்கு பதிலே சொல்லிவிட முடியாது. இன்னும் 15 நாள் கழித்து செலவு பண்ணணும். ஆனால் நான் என் வீட்டில் கன்னி மூலையில் விளக்கேற்றி தினமும் வழிபடுகிறேன். இது சரியா? பூவும் தண்ணீரும் வைத்து எனக்கு குழப்பமாக இருக்குது. சாமி தான் பேசுதா இல்லை கன்னி பேசுதான்னு புரியலை. என் நெற்றியில் குங்குமம் வைக்க முடியலை. ஏன்னு மனதில் கேட்டால் நான் மாவடிக்காரி ஐயாவளி என்று சொல்லுது. எனக்கே புரியல அக்கா. ஆனால் ஏதாவது விசேஷம் நடத்தினால் அதற்கு பாலும் பழமும் தன்னாலே தன்னிலை பாலும் பழம் தன்னிலையா, அதற்கு தான் ஃபஸ்ட்டு வைக்கேன், இல்லைன்னா கோபம் வரும். அடுத்த பக்கம் இப்படி எழுதினாலே எனக்கு ஒன்றுமே புரியாது, வாசிக்கவும் முடியல ஒவ்வொரு பக்கமாக எழுத்து. எனக்கு என்ன பயம் என்றால், இதுக்கு நீங்கள் ஒரு ஆடியோ போட்டுடலாமாம்மா? இது எப்படி புரியும் எனக்கு? எப்படி நான் பதில் தர போகிறேன்? 7 பக்கம் ஒன்றா எழுதிட்டேன்னா ஒன்றுமே புரியாது. இது ஃபோனில் பேசிட்டா கூட புரியும், எழுத்தில் வரும்போது பேராகிராஃப் மாதிரி வருது. எல்லாத்தையும் நினச்சி எப்படி பதில் சொல்ல தெரியலையே. இன்றைக்கி மொதல் பதிவுமே கொஞ்சம் சொதப்பின மாதிரிலாம் இருக்குது. சரி, இருந்தாலும் வாசிப்போம், ஏன்னா மக்கள் பாவம் ஆர்வத்தோடு எழுதி அனுப்பியிருக்காங்க. எனக்கு என்ன பயம் என்றால், இப்படியெல்லாம் இருக்குமா, நமக்கு ஏதோ ஆகிடுச்சுன்னு பயமாக இருக்கு. எனக்கு 2 குழந்தைகள், யாராவது பக்கத்தில் ஏதாவது பண்ணிட்டாங்களோன்னு பயமாக இருக்கு. ஆனால் விளக்கு பொருத்தும் போது இருக்க மாட்டேன், விளக்கு பொருத்தாமல் இருக்க மாட்டேன். துணி வியாபாரம் பார்க்கேன், தைக்கிறேன், மெனக்கெட்டு ஏதாவது பேசி சண்டை இழுக்கிறாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட நான் எல்லாத்தையும் சொல்லுவேன். ஆனால் பேசாமல் ஆனதுக்கு பிறகுதான் கன்னியம்மா இருக்குதே தெரிஞ்சது. அண்ணா மன்னிச்சிடுங்க, இதை பதிவில் போட வேண்டாம். சரியாக போச்சு. எல்லாம் பேசி முடித்த பிறகு இப்படி சொன்னால் நான் என்ன செய்ய முடியும்?
தயவு செய்து பதிவில் போட வேண்டாம் என்றால் எனக்கு பதிவுகள் அனுப்ப வேண்டாம் என்பதை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவை கேட்ட நான் உறவுகள் அனைவருமே இதை மறந்து விடுங்கள். அடுத்த பதிவுக்கு செல்வோம். இப்படி இருந்தால் நான் என்ன செய்ய? இங்கே எல்லாமே நேரடியாகவே கேள்வி பதிலுக்குள் வந்துடுவேன். நீங்கள் என்கிட்ட தனியாக பேசணும்னா இங்கே வாய்ப்பு இல்லை. கேள்வி கேட்ட உடனே இங்கே கன்னி தெய்வத்துக்கு சேனலில் வந்துடும். தயவு செய்து அப்படின்னா என்கிட்ட ஃபோனில் தனியாக பேசுங்க. இப்படிலாம் எழுதி அனுப்பாங்க. அனுப்புனாலே கேள்விங்கிற மைண்டு தான் எனக்கு இருக்கும். ஏற்கனவே உங்களுடைய கேள்வியை வாசித்து எனக்கு பொறுமை இழந்துட்டேன், ஒன்றுமே புரியலை. அதனால் கேட்டவங்களுக்கும் புரியாமல் போட்டு, கேட்டவங்கெல்லாம் புரியாமல் போயிட்டு யாரும் இதை பற்றி யோசிக்காதுங்க, சொல்லிட்டேன். ஆமாம், இது ஒரு காமெடியாக எடுத்துக்கிடுங்க. கன்னி தெய்வம் துணை. என் பெயர் மேனகா. நான் இருப்பது பெங்களூர். கடந்த 4 வருடமாய் எனது மாமனாருக்கு தூக்கத்தில் யாரோ எழுப்பது போல் ஒரு உணர்ச்சி. எனக்கு 8 வருடத்திற்கு முன்பு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையின் ஏக்கம்தான் அது என்று ஒரு கோவில் பூசாரி தெரிவித்தார். உங்களுக்கு தமிழ் எழுத தெரியலன்னு நினைக்கிறேன், ஆனால் எழுத்து அழகாக இருக்கிறது. தெரிவித்தார் என்பதை தேறிவித்தார் என்று போட்டிருக்கிறீர்கள். அதற்கு பரிகாரமாய் வாசலில் விளக்கேற்றி பூஜை செய்து அதை உள்ளே எடுத்துச் சென்று வழிபடவும் என்றார். எனக்கு அதில் ஒரு சிறு சந்தேகம், அதற்குத்தான் உங்களை அணுகினேன். எனக்கு உதவி செய்யவும் என்று கூறியிருக்கிறார். மகிழ்ச்சி அம்மா. நிச்சயமாக வாசலில் தீபம் ஏற்றுவதால் கன்னி உள்ளே வந்து விடுமா என்றால் வாய்ப்பே இல்லை. உங்கள் கன்னி தெய்வத்தை முறைப்படி உள்ளே எடுத்து வணங்குங்கள், அதுதான் சிறப்பு. மற்றபடி இதில் சொல்வதற்கு ஒன்றுமில்லை. உங்கள் கன்னி தெய்வத்தை தீபம் ஏற்றிவிட்டால் உடனடியாக உள்ளே வந்துவிடும் என்றால் வரவே வராது. நிரந்தரமாக உங்களிடத்திலே இருக்கவும் முடியாது என்பதை உறுதியாக சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்கிறேன். கன்னி தெய்வம் துணை. ஐயா, எங்கள் வீட்டு டோர் முன்னால் டெய்லி ஒரு டாக் தூங்கும். நான் விரட்டி விடுவேன். ஆனால் இன்னைக்கு அந்த டாக் லெக்கில் ஒரே பிளட்டாக போயிட்டு இருக்கு. உடனே நாம் டோர்கிட்ட போய் பார்த்தேன். பிளட்டாக ரொம்ப கட்டியாக கிடந்துச்சு. இப்போ தான் வாஷ் பண்ணிட்டு வந்து 6 மணிக்கு விளக்கு போட்டேன் ஐயா. ஏதும் பிரச்சனையா ஐயா என்று கேட்டிருக்கிறார்கள். ஒரு பிரச்சனையும் வராது, கலங்காதுங்க. உங்கள் கன்னி தெய்வத்தை நம்பி வணங்குங்கள். இதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. ரோட்டில் அடிபட்டிருக்கு, அதில் வந்து படுத்திருக்கு, விரட்டி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏற்கனவே அது சனி, அதை வளர்க்கவே வேண்டாம். கன்னி தெய்வத்தை பெற்ற நீங்கள் யாரும் வீட்டில் நாய் வளர்க்க ஆசைப்படாதீர்கள். அடுத்தபடியாக பாலமணிகண்டன் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம்.
ஐயா, கன்னியம்மன் எங்கள் வீட்டில் தற்சொரூபமாக இருப்பதை உணர்கிறேன். என்னை ஆபத்து காலத்தில் காப்பதில் என் குலதெய்வத்துக்கு முன்னோடி என்பதை ஒப்புக்கொள்கிறேன். இரவும் பகலும் அவளை வணங்காமல் எச்செயலும் செய்வதில்லை. ஆனால் 37 வயதாகியும் இன்னும் மனைவி இல்லை, சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு உத்தியோகமும் இல்லை, முன்னோர் சொத்துக்களும் இல்லை, சொந்த வீடும் கனவாகவே உள்ளது. தேவையான வருமானமும் இல்லாமல் தரித்திரம் தாண்டவமாடுகிறது. இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையா? இவ்வளவு அவமானம், அசிங்கம், மன உளைச்சல், இரவில் தூக்கமின்மை, வாழ்வே சூனியமாகிவிட்டது. என் சுற்றம், உற்றார், உறவினர், ஏன் என் தாயே என்னை கேவலமாக பார்க்கிறார்கள். ஆனாலும் நான் என் கன்னியம்மனை வணங்க மறுப்பதில்லை, மறப்பதும் இல்லை. உங்கள் ஃபோன் நம்பர் தருவீர்களா ஐயா என்று கேட்டிருக்கிறார். என்னுடைய ஃபோன் நம்பரை நீங்கள் என்னிடத்தில் கேட்டு பெறுவதை விட நீங்கள் உள்ளேயே பார்த்திருக்கலாமே. தரித்திரி ஆடுறதை பற்றிலாம் கவலைப்படாதுங்க. மன உளைச்சல்லாம் உங்களுக்கு வேண்டாம், தூக்கமின்மெல்லாம் உங்களுக்கு வேண்டாம், சூனியெல்லாம் ஒன்றும் செஞ்சுக்கிட முடியாது. கன்னி தெய்வத்தை நம்பும் பிள்ளைகளை எதுவாக இருந்தாலும் ஒன்றும் செய்துவிட முடியாது. முதலில் என் பதிவுகள் அனைத்தையும் முழுவதுமாக பாருங்கள். நான் ஒவ்வொரு புதிய உறுப்பினர்கள் புதிதாக இங்கே வந்து சப்ஸ்கிரைப் செய்யக்கூடிய உறவுகளுக்கு தெளிவாக கூறியிருக்கிறேன். அனைத்து பதிவுகளையும் பாருங்கள். ஒன்றாவது பதிவிலிருந்து பாருங்கள். ஏனென்றால் நிறைய கருத்துக்கள் உள்ளே பகிரப்பட்டுள்ளது, நிறைய கேள்விகளுக்கு பதிலளித்துள்ளேன். ஆகவே ஒன்றாவது பதிவிலிருந்து பார்த்தால் மட்டும்தான் உங்களுக்கு கன்னி தெய்வத்தின் அருமை புரியும் என்பதை தெளிவாக கூறிக்கொண்டு அடுத்த கேள்விக்குள் செல்கிறேன். இருந்தாலும் இவர் கேட்டதுனால வேணா ஒரு இந்த பதிவுலையும் நம்பரை சொல்லிடுவோம். 73 73 33 33 03. தயவு செய்து நேரப்போக்கிற்காக ஃபோன் செய்து என்னை யாரும் தொந்தரவு செய்துவிட வேண்டாம். முழு உணர்வோடு கன்னி தெய்வத்தை பற்றி பேச வேண்டும் என்றால் மட்டும் எனக்கு நீங்கள் ஃபோன் செய்யுங்கள். ஃபோனும் எடுக்க மாட்டேன். வாட்ஸ்அப்பில் கன்னி தெய்வம் துணை என்று போடுங்கள். அப்படி நீங்கள் வாட்ஸ்அப்பில் போடும் பொழுது அங்கே உங்கள் பெயர், உங்கள் ஊரையும் போட்டுவிடுங்கள். நான் பின்பு ஒரு நாள் உங்களை அழைப்பேன் என்பதை சொல்லிக்கொண்டு அடுத்த கேள்வி பதிலுக்குள் செல்கிறேன். அண்ணா, விரைவில் வீடு வாங்குவோம், கன்னிப்பதி அமைக்க உங்களை அழைப்போம் என்று கூறிய பிரபாகரன் அவர்களை பாராட்டுகிறேன். இன்றுதான் நீங்கள் கன்னி தெய்வத்தின் பிள்ளையாக வந்திருக்கிறீர்கள். இந்த மன உறுதி உங்களிடத்தில் இருந்தால் நிச்சயமாக வீடு வாங்க முடியும், நிச்சயமாக வசதியாக முடியும், நிச்சயமாக பெயர் புகழோடு வாழ முடியும் என்பதை கூறிக்கொண்டு அடுத்த கேள்விக்கு செல்கிறேன். முருகன் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வத்தின் மூத்த மகனே வருக வருக. உங்களுக்கு கிடைத்த இந்த வரவேற்பு எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. கன்னி தெய்வம் துணை என்று கூறியிருக்கிறார். எந்த வரவேற்புன்னு எனக்கு தெரியலையே. மகிழ்ச்சி, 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 எதுவாக இருந்தாலும் மகிழ்ச்சி. அடுத்தபடியாக செல்வம் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். பதிவுகள் எப்போ வரும் என்று எதிர்பார்க்கும் உள்ளம் வரவில்லையே என்றால் எதையோ இழந்தது போல்.
தோன்றுகிறது ஐயா. பழைய பதிவுகளை பார்த்து மனதை தேற்றிக் கொள்கிறோம் ஐயா. காலையிலும் மாலையிலும் உங்கள் குரல் எங்கள் வீட்டில் ஒலிக்கிறது. என் கன்னி தெய்வத்தை விரைவில் எடுக்க வேண்டும் ஐயா, உதவி புரியுங்கள் ஐயா என்று கூறியிருக்கிறீர்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் உள்ளே கூறியிருக்கிறேன். என்னுடைய ஃபோன் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்தபடியாக சிவலிங்கம் அண்ணா வணக்கம். எங்கள் வீட்டில் கன்னி தெய்வம் இருக்குது, ஆனால் இதுவரைக்கும் கனவு வந்ததே கிடையாது. கன்னி தெய்வம் இருக்கு என்று அறிந்த பின்பு கனவு நமக்கு எதற்கு, எல்லாம் அவங்க பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு நம்புங்க. மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். 240வது பதிவை பார்த்துவிட்டு லிங்கத்துறை கன்னி தெய்வமே துணையப்பா, கன்னி தெய்வமே நாம் வணங்கும் கன்னி தெய்வங்கள் தினமும் மாலை 6 மணிக்கு மேல் உங்களுடைய பதிவுகளை பார்த்த பின் தான் தீபமேற்றி எங்களுடைய தீபமேற்றுகிறோம். தினமும் பார்க்க வேண்டும். கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை. ஆலங்குளம் அருகில் இருந்து வரும்பொழுது எங்களுடைய நம்பருக்கு ஃபோன் செய்யவும். கண்டிப்பாக நீங்கள் வர வேண்டும் லிங்கத்துறை என்று கூறியிருக்கிறார். மகிழ்ச்சி லிங்கத்துறை அவர்களே, விரைவில் அங்கே வருவேன், நிச்சயமாக சந்திப்போம். கடையம் வருகிறேன். வருகின்ற 6ஆம் தேதி கடையம் வருகிறேன். வாய்ப்பிருந்தால் நீங்கள் கடையத்திலோ இல்லை பாவூர் சத்திரத்திலோ என்னை சந்திக்க முயற்சி செய்யுங்கள், சந்திக்கலாம். ஜெயபிரகாஷ் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அண்ணா என் மேல் கண்ணி வராங்க, பட் ஒழுங்கா இறங்க மாட்டுக்கிறாங்க, அது என் அண்ணா, ப்ளீஸ் சொல்லுங்க அண்ணா என்று கூறியிருக்கிறார். தெரியவில்லையே தம்பி, நீங்கள் முறைப்படி எடுத்திருக்கிறீர்களா, இல்லை உங்கள் முன்னோர்கள் முறைப்படி எடுத்திருக்கிறார்களா, அங்கே படிநூல் இருக்கிறதா, காலன் போக்கு விட்டீர்களா என்பதையெல்லாம் எனக்கு தெளிவுபடுத்துங்கள். பின்பு அதை பற்றி நான் உங்களிடத்திலே பேசுகிறேன். அடுத்தபடியாக வெள்ளை ராணி ஐயா, என் ஹஸ்பண்டோட சிஸ்டர் 20 வயசில் டெத் ஆகியிருக்காங்க. அவங்க இறந்த நாள் சாமி கும்பிடுறோம் ஐயா. என் ஹஸ்பண்ட் பிரதர் வீட்டில் ஃபோட்டோ வச்சுருக்காங்க, சாமி கும்பிடுறோம். நானும் எங்கள் வீட்டில் ஃபோட்டோ வச்சுருக்கோம். செவ்வாய் வெள்ளி நான் சாமி கும்பிடுறேன். நானும் கன்னி சாமி கும்பிடலாமா? மனசார அவங்கள வேண்டுவேன். அமாவாசை நைட்டு தீபம் போடுவேன் ஐயா, ஆன்சர் பண்ணுங்க. அம்மா, இவங்க கன்னி தெய்வம் கிடையாதம்மா. வயதிற்கு வருவதற்கு முன் இறந்த பெண் குழந்தைகள் தான் கன்னி தெய்வம். இவர்களை அவர்களுடைய நினைவு நாள் என்று வணங்குவதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சி அம்மா. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்கிறேன். அண்ணா, முதலில் எங்கள் கன்னி தெய்வத்திடம் எனக்கு ஏதேனும் குழப்பம் இருந்தால் அவர்களிடம் வேண்டும் போது கூறுவேன். எங்கள் கன்னி தெய்வம் கனவில் வந்து பதில் கூறுவார்கள். ஆனால் இப்பொழுது 20 நாட்களுக்கு மேலாக ஆகிறது. எங்கள் கன்னி தெய்வம் கனவில் சரியாக தெரிவதில்லை அண்ணா. எனக்கு மிகவும் வருத்தமாக உள்ளது. ஒரு வாரத்திற்கு முன்பு மிகவும் வருத்தப்பட்டு, கன்னியம்மா நான் என்ன தவறு செய்தாலும் அதை எனக்கு காமிச்சு கொடுங்க, நான் திருத்திக் கொள்கிறேன் என்று அழுது வேண்டிக் கொண்டேன். அன்று என் கனவில் ஒரு குழந்தையை எடுத்து வைத்திருக்கிறேன். ஆனால் குழந்தை என்னிடம் எதுவும் பேசியதாக தெரியவில்லை. அப்படி ஒரு கனவு. 2 வாரமாக வீட்டில் நிம்மதியே இல்லை. பின்பு சனிக்கிழமை ஒரு கனவு கண்டேன் அண்ணா. அதில் நான் ஒரு குழந்தையை எடுத்து வைத்துக்கொண்டு குளிப்பதற்காக ஏதும் இடம் இருக்கிறதா என்று ரோட்டில் நடந்து கொண்டிருக்கிறேன். பிறகு குழந்தையை கீழே உட்கார வைத்துவிட்டு குளிப்பதற்காக ஏதும் ரூம் இருக்கிறதா என்று பார்க்கிறேன். ஆனால் பழைய கட்டிடம் இருக்கிறது, அதுவும் பூட்டி இருக்கிறது. நான் வந்து குழந்தையை பார்க்கின்றேன். ரோட்டிலேயே குழந்தை தூங்கிவிட்டாள். நான் ஐயோ பிள்ளை ரோட்டிலேயே தூங்கிவிட்டாளே என்று அந்த குழந்தையை எடுத்து தோளில் போட்டுக்கொண்டு நடந்து செல்கிறேன். அப்பொழுது வண்டியில் வந்த ஒரு ஆண் எங்கள் மீது கல்லை வீசுகிறான். நான் குழந்தை மீது கல் படாமல் சேலையால் மூடி வருகிறேன். இப்படி ஒரு குழப்பமான கனவு அண்ணா. ஆரம்பத்தில் நானும் காணும் கனவில் வருகிற குழந்தையின் முகம் ஒரு புரிதலையும் பூரிப்பையும் எனக்குள் கொடுக்கும். ஆனால் இந்த குழந்தை 2 கனவிலும் இருப்பதாக உணர்வு மட்டும்தான் வருகிறது. ஆனால் குழந்தையின் முகத்தை என்னால் சரியாக பார்க்க முடியவில்லை. அண்ணா, இந்த கனவை எப்படி வெளிப்படுத்துவது என்று குழம்பிக் கொண்டிருந்தேன். இன்று என்னால் விளக்கேற்ற முடியாது. அதனால் என் மகள்தான் விளக்கேற்றினாள். அப்போது அம்மா எப்போதும் அத்தைக்கு விளக்கேற்றும் போது எனர்ஜியாக இருக்கும். இன்னைக்கு விளக்கில் அத்தை இருந்த மாதிரியே இல்லை. விளக்கில் முகம் திருமண மாதிரி இருக்கு. எனக்கு விளக்கை தொட்டு திருப்புன்னு தோணுது. தீபம் எரியும் போது விளக்கை தொடாதுன்னு நீ சொல்லுவியே, அதனால் தான் நான் விளக்கை தொடாமல் நின்றேன். தீபாராதனை காமிக்கிறப்போ குழந்தை முனங்கள் சத்தம் கேட்குமா, எனக்கு அழுகை வர்ற மாதிரி இருக்குமா என்று அவளும் கூறினாள். இந்த கேள்விக்கு மீண்டும் அடுத்த பதிவில் உங்களுக்கு பதில் தருகிறேன். கன்னி தெய்வமே துணை.